வணக்கம் நண்பர்களே. டிசம்பர் 19 வெள்ளிக்கிழமை ஆன்மீக ரீதியா மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். ஏன் தெரியுமா? நாளைக்கு மார்கழி அமாவாசை மற்றும் அனுமன் ஜெயந்தி ஆகிய இரண்டு விசேஷங்களும் ஒரே நாள்ல வருது. அதுவும் மகாலட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமையில இந்த ரெண்டு விசேஷமும் சேர்றது ரொம்பவே அபூர்வம். இந்த அரிய நாள்ல முன்னோர்களோட ஆசியையும் அனுமனின் பலத்தையும் நாம எப்படி முழுசா பெறலாம், அதற்கான சரியான நேரம் என்ன, வழிபாட்டு முறை என்ன, இதைத்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முதல்ல அமாவாசை நேரத்தை குறிச்சுக்கோங்க. அமாவாசை திதி டிசம்பர் 19 அதிகாலை 4:59 நிமிஷத்துக்கே ஆரம்பிச்சிடுது. மறுநாள் சனிக்கிழமை காலை 7 மணி வரைக்கும் இருக்கு. சூரிய உதயத்துல அமாவாசை இருக்கிறதால வெள்ளிக்கிழமை முழு நாளுமே நாம வழிபாடு செய்ய உகந்த நாள். பொதுவா அமாவாசைனாலே முன்னோர்களுக்கு உரிய நாள். அன்னிக்கு அனுமன் ஜெயந்தியும் வரதால சனி பகவானோட தொல்லை இருக்கிறவங்க நாளைக்கு வழிபாடு செஞ்சா கஷ்டங்கள் சூரியனை கண்ட பனி போல விலகிடும். சரி, காலையில என்ன செய்யணும்? வழக்கம் போல காலையில எழுந்து குளிச்சுட்டு உங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. முக்கியமா காகத்துக்கு சாதம் வாங்க. வீட்டு பூஜை அறையில நெய் தீபம் ஏத்தி மகாலட்சுமியை மனதார வேண்டிக்கோங்க. இது வீட்டுல செல்வத்தை சேர்க்கும். அனுமன் ஜெயந்தி வழிபாடு. அடுத்ததா அனுமன் ஜெயந்தி வழிபாடு. முடிஞ்சா பக்கத்துல இருக்கிற அனுமன் கோவிலுக்கு போங்க. அனுமனுக்கு ரொம்ப பிடிச்ச துளசி மாலை அல்லது வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுங்க. ராகதோஷம் இருக்கிறவங்க உளுந்த வடை மாலை சாத்துறது ரொம்ப விசேஷம். கோவிலுக்கு போக முடியாதவங்க கவலைப்பட வேண்டாம். வீட்ல இருக்கிற அனுமன் படத்துக்கு செந்தூரம் அல்லது குங்குமம் வாங்க. ஸ்ரீராம ஜெயம் மந்திரத்தை 108 முறை எழுதுங்க அல்லது சொல்லுங்க. நைவேத்தியமா சுண்டல், வடை அல்லது பழங்கள் வைக்கலாம். முக்கியமா சாயங்காலம் அனுமன் முன்னாடி அமர்ந்து அனுமன் சாலிசா பாராயணம் செஞ்சா பயம் விலகி மன தேய்ச்சும் கிடைக்கும். முன்னோர்களுக்கு ஆசி, அனுமன் அருள், மகாலட்சுமி கடாட்சம் இது மூன்றும் உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.